Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழை மீன் குழம்பு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுக்கு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணியோன்னே சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டோம் நாங்கள், இப்படி தான் ஆட் பண்ணிக்குவோம். பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா பூண்டு பேஸ்ட்டாக கூட அரைச்சி போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி போட்டு அம்மா பழக்கம், அதனால் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், அதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கருவேப்பிலை, மல்லி, வெங்காயம் எல்லாம் ஓரளவு வதங்கியோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். ஏன்னா அந்த தக்காளியில் இருக்க அந்த ஜூஸியெல்லாம் இறங்க ஜூஸ்னஸ்லாம் இறங்குனா தான் வந்து குழம்பு கொஞ்சம் திக்கு கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா வதங்கி அந்த கடைசியில் அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓரளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கியிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். ஓரளவு வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். நல்லாவே வதங்கிருச்சு, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சியோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த மல்லி மிளகாத்தூளோட பச்சை வாசனை
வாசனை போகிற வரையும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த ஸ்மெல் வராது. இப்போ புளி கரைசி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி எடு மூடி வச்சுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது நல்லா திக்காக இருக்குது. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வந்து மீன் போட்டு இறக்கிக்கலாம். ஆனால் நாங்கள் எங்கள் சைடில் எப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், தேங்காவும் சோம்பும். அதனால் நான் வந்து தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி கொதியணும். அந்த தேங்காவோட ஃப்ளேவர் வந்து தெரியணும், தெரிகிற அளவுக்கு நல்லா கொதியணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிய விட்டுக்கலாம்.
குழம்பு
நல்லா கொதியட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மீன் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த மீனை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மீனையும் வந்து ஒரே இடத்துல வந்து ஆட் பண்ணக்கூடாது. அந்த அந்த குழம்போட ஃபுல்லாக எல்லா சைட்லேயும் இருக்கிற மாதிரி மீனை ஆட் பண்ணணும். ஏன்னா ஒன்று மேலே ஒன்று போடும்போது வந்து மீன் நம்ம எடுக்கும்போது வந்து உடையும். நம்ம தள்ளி தள்ளி மீன் இருக்கிற இடத்த ஒரே இடத்துலையே போடாமல் தள்ளி தள்ளி போடும்போது நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாகவே நம்ம மீன் போட்டுக்கலாம்.
எல்லா மீனையும் போட்டுட்டேன். இப்போ வந்து கரண்டியில் லைட்டாக அப்படியே மீன் ஃபுல்லாக அந்த குழம்புல மிக்ஸ் ஆகிற மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டுக்கலாம்.
குழம்பு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை சிம்முக்கு மாற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்போயும் வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கனால அந்த ஹீட்டுக்கு வந்து இன்னும் குழம்பு கொதிச்சிட்ருக்கு.
பாருங்கள், குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மீன்
மீன் ஒன்று கூட உடையில, நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எடுத்தே காமிக்கிறேன் பாருங்கள், மீன் உடையவே இல்லை. குழம்பு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து மல்லி இலைகளை வந்து தூவி குழம்பு வந்து மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.